வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்று நாம் காண இருக்கும் திருத்தலம் வைணவ மிக முக்கியமான ஸ்தலமாக விளங்கி கொண்டிருக்கும் 4000 திவ்ய பிரபந்தம் காட்டிய காட்டு மன்னார்கோவில் வீர நாராயண பெருமாள் திருக்கோயில் இன்று நாம் காண இருக்கிறோம். மிக ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம். ஸ்ரீமன் நாதமுனிகள் மற்றும் ஸ்ரீ ஆளவந்தார் இருவரும் அவதார ஸ்தலமாக இந்த தலம் விளங்குகிறது. வைணவத்திலேயே மிக ஒரு முக்கியமான திருத்தலம். பெருமாளை வணங்கி கொண்டு தாயாரை தரிசனம் செய்து கொண்டு கோயிலை சுத்தி பார்த்து கொண்டு தல வரலாறு கேட்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு ஸ்ரீ வீர நாராயண பெருமாள் கோயில், காட்டுமன்னார் கோயில். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஸ்ரீ வீரநாராயண பெருமாள் கோயில், காட்டுமன்னார் கோயில் சிதம்பரத்தில் இருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவிலும், சேத்தையாத்தோப்பில் இருந்து சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவிலும் இக்கோவில் அமைந்துள்ளது. 108 திவ்ய தேசங்களை தரிசித்த புண்ணிய பலனை தரும் ஒரே ஆலயம் என்று கல்வெட்டு உள்ளதாக கூறுவர். இது திவ்ய தேசம் அல்ல, ஆனால் அதனினும் பெருமை வாய்ந்தது. சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் இவ்வூர் அமைந்துள்ளது. கல்வெட்டுகளில் இவ்வூர் வீர நாராயணபுரம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. காட்டுமன்னார் கோவில் ஊரின் நடுவில் கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ளது ஸ்ரீ வீர நாராயண பெருமாள் ஆலயம். மூலவர் ஸ்ரீ வீரநாராயண பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்திலும், தாயார் ஸ்ரீ மரகதவள்ளி தாயார் தனி சன்னதியிலும், உற்சவர் ஸ்ரீ ராஜகோபாலன், ஸ்ரீ சுந்தர கோபாலன், சீனிவாசர், உற்சவத்தாயார் ஸ்ரீ செங்கமலவள்ளி தாயார். தீர்த்தம் வேத புஷ்கரணி காவேரி நதி. தலவிருச்சம் நந்தியாவட்டை. பிரார்த்தனை பெருமாள் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடன் ஸ்ரீ செண்பக மன்னார். தலவிருச்சம் அடுக்கு நந்தியாவட்டை. தல தீர்த்தம் தேவ புஷ்கரணி. 4000 திவ்ய பிரபந்தம் இசையோடு பாடல் பெற்ற தலம் மற்றும் நாதமுனிகள் மற்றும் ஆளவந்தார் அவதாரத்தலம். மூலவர் ஸ்ரீ வீர நாராயண பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் சங்கு சக்கரம் ஏந்தி ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக காட்சி தருகிறார். மரத்திலேலான நெடிய ஸ்ரீ வீர நாராயண பெருமாளின் சிலை கிபி 13ஆம் நூற்றாண்டில் முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டிய மன்னரால் சுதை உருவாக்க அமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மூலவரின் சன்னதிக்கு இடதுபுறம் நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார் சன்னதிகள் உள்ளன. பெருமாள் சன்னதியின் வலதுபுறம் யோக நரசிம்மர் இருக்கிறார். இதை தவிர அருள்மிகு அனுகிரக ஆஞ்சநேயர் சன்னதியும் உள்ளது. தல வரலாறு.
ஜிரும்பண ராஜா மகரிஷியின் பிரார்த்தனையினால் மகாலட்சுமி தேவியை அவரது குழந்தையாக இங்கு பிறந்தார். அவள் இளம்பெண்ணாக வளர்ந்தவுடன் அவளின் திருமணத்திற்காக ஒரு சுயம்வரம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதில் நாராயண பகவான் தனது கருட வாகனத்தில் ஒரு மன்னன் வேடத்தில் இங்கு வந்தார். சுயம்வரத்தில் மகாலட்சுமி தேவியை வென்ற பெருமான் தன்னை தாக்கிய மற்ற மன்னர்களை தோற்கடித்தார். ஸ்ரீமன் நாராயணன் இங்கே வீரம் காட்டியதால் அவர் வீர நாராயண பெருமாள் என அழைக்கப்படுகிறார். காஞ்சிபுரத்தில் பிரம்மா ஏற்பாடு செய்த அஸ்வமேத யாகத்தில் வேத மந்திரத்தை உச்சரிக்கும் போது மாதங்க ரிஷி தனது தவறு செய்தார் என்று மற்றொரு கதை கூறுகிறது. பிரம்மாவின் சாபத்திலிருந்து தன்னை விடுவிக்க அவர் ஸ்ரீமுஷ்ணத்திற்கு வந்தார். அங்கு இறைவன் அவர் முன் தோன்றி ஸ்ரீமுஷ்ணத்தின் தென்கிழக்கில் உள்ள மன்யு சேஸ்திரத்திற்கு செல்லுமாறு கூறவே இங்கு வேத புஷ்கரனுக்கு அருகில் தவம் மேற்கொண்டார். பல வருடம் இங்கு தவம் செய்த பிறகு நாராயண பகவான் தனது சதுர்புஜ வடிவில் ரிஷியின் முன் தோன்றி அவருக்கு தரிசனம் அளித்து ரிஷியின் விருப்பப்படி இங்கு தங்க ஒப்புக்கொண்டார். மதங்க மாமுனிவருக்கு பெருமாள் சேவை சாதித்து அருளிய இடமானதால் மதங்காசிரம் என பெயர் பெற்றது இத்திருக்கோயில் காட்டுமன்னார் கோவில். வைணவத்திற்கு மிக பெரும் தொண்டாற்றிய ஸ்ரீமன் நாதமுனிகள், அவரது பேரர் யமுனை துறைவர் என்று அழைக்கப்பட்ட ஸ்ரீ ஆளவந்தார் ஆகிய இருவரும் அவதரித்த தலம் இது. லட்சுமிநாத சமாரம்பம் என்ற தனியன் ஏற்பட்ட ஸ்தலம் என்பார்கள். கோவில் அமைப்பு. கோபுரத்தை தாண்டி நாம் உள்ளே செல்லும் போது கொடிமரத்தை காண்கிறோம். அதன் பிறகு பலிபீடம், பின்பு பெரிய திருவடியான கருடாழ்வார் இருக்கிறார். அவரை கடந்து உள்ளே சென்றார். இக்கோயில் உருவாக காரணமான மதங்க முனிவர் தனி சன்னதியில் உள்ளார். நம்மாழ்வாரை வணங்கியவாறு மதுரகவி ஆழ்வார் உள்ளே சன்னதியை காண்கிறோம். பின்பு நாதமுனிகள் சன்னதி, நரசிம்மர் சன்னதி, ஸ்ரீராமர் சன்னதி ஆகியவற்றை நாம் தரிசிக்கலாம். இந்த திருக்கோயில் ஸ்ரீ யோக நரசிம்மரையும் ஸ்ரீ வராகரையும் நாம் தரிசிக்கலாம். பிரகாரத்தில் ஆளவந்தார் சன்னதியை வணங்கிவிட்டு தாயார் சன்னதிக்கு செல்வோம். இங்கு தாயார் ஸ்ரீ மரகதவல்லி தாயார் என்னும் திருப்பெயரோடு அருள்கிறாள். உற்சவ தாயார் ஸ்ரீ செங்கமலவல்லி தாயார் என்று அழைக்கப்படுகிறாள். அடுத்து ஆண்டாள், ஆழ்வார்கள், ஆச்சார்கள் ஆகியோரையும் வணங்குகிறோம். லட்சுமிநாத சமாரம்பம் தனியன் ஏற்படுத்திய ஸ்தலம் என்பர்கள். இங்கு நடுவில் ஸ்ரீ வீரநாராயணன், இடதுபுறம் நாதமுனி சன்னதி, வடக்கே ஆளவந்தார் சன்னதி, அவரது வலது மற்றும் நாதமுனிகள் மற்றும் ஆளவந்தார் சன்னதிக்கு இடையில் அவரது வலது புறத்தில் மரகதவள்ளி தாயார் சன்னதியும் உள்ளது. கண்டராதித்த சோழன் கால கல்வெட்டில் வீர நாராயண விண்ணகர் என்று குறிப்பிடப்பட்டுள்ள திருத்தலம் காட்டுமன்னார் கோயில். ஜடாவர்ம சுந்தரபாண்டியன் 10ஆம் ஆண்டு கல்வெட்டில் பெருமாளின் பெயர் மன்னார் என்று குறிப்பிடப்பட்டுள்ள திருத்தலம் காட்டுமன்னார் கோயில். கிருஷ்ணதேவராயர் கால கல்வெட்டில் அழகிய மன்னார் என்று குறிப்பிடப்பட்டுள்ள திருத்தலம் காட்டுமன்னார் கோயில். பஞ்சாத்திர ஆகம தென்கலை சம்பிரதாய திருக்கோயில் அமைந்துள்ள திருத்தலம் காட்டுமன்னார் கோயில். இவ்வூரில் அமைந்துள்ள வீராணம் ஏரி மிகவும் புகழ் பெற்றது. கடல் போல் காட்சியளிக்கும் இந்த வீராணம் ஏரியை கட்டியது முதலாம் பராந்தக சோழன் ஆவார். அமரர் கல்கி எழுதிய புகழ்பெற்ற பொன்னியின் செல்வன் புனிதத்தில் இந்த வீராணம் ஏரி பற்றி சிறப்பாக சொல்லியிருப்பார்கள். இவ்காட்டுமன்னார் கோயில் கல்வெட்டுகளில் சதுர்வேதி மங்கலம் என்று இத்திருத்தலம் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதலாம் பராந்தக சோழன் தனது ஆட்சியின் போது சிதம்பரம் மற்றும் அதை சுற்றியுள்ள நீர்ப்பாசன வசதிகளை மேம்படுத்துவதற்காக தமிழ்நாட்டின் மிகப்பெரிய குளத்தை உருவாக்கி அதற்கு வீர நாராயணன் ஏரி என்று பெயரிட்டுள்ளார். வீரநாராயணன் என்பது அவரது வீரத்திற்காக அவருக்கு வழங்கப்பட்ட புனை பெயர். வீரநாராயண சதுர்வேதி மங்கலம் என்ற கிராமத்தையும் உருவாக்கினார். இந்த கிராமம் 4 வேதங்களை நன்கு அறிந்த அறிஞர்களுக்கு பரிசாக வழங்கப்பட்டது. வீராணம் குளத்தின் வலது ஓரத்தில் அமைந்துள்ள இந்த கிராமம் இப்போது காட்டுமன்னார் கோயில் என அழைக்கப்படுகிறது. ஸ்ரீமத் நாதமுனிகள் ஆச்சாரிய பரம்பரையில் திருமகள் கேள்வன், திருமகள் சேனை முதலியாராகிய விஸ்வசேனர், நம்மாழ்வார் என்ற 4 ஆச்சாரியர்களின் முதல் மூவர் விண்ணுலகத்தவர். நான்காவது ஆச்சாரியரான நம்மாழ்வார் இறைவனால் மயர்வர மதி நலம் அருளப்பெற்றவர். அதனால் உள்ளத்தை உள்ளபடி உள்ளங்கை நெல்லிக்கனி போல் அறிந்தும் வேதங்கள் சொல்லாதவற்றையும் வேதங்களில் நேரடியாக சொல்லப்படாதவற்றையும் வேதங்களில் குழப்பம் தரும் பகுதிகளை தெளிவுறுத்தப்பற்றையும் தன்னுடைய திருவாய்மொழி முதலான பாசுரங்களில் பாடி வேதம் தமிழ் செய்த மாறன் என்று பெயர் பெற்றவர். இப்பரம்பரையில் ஐந்தாவது ஆச்சாரியர் நாதமுனிகள். அவர் முதற்கொண்டு தொடர்ந்த ஆச்சாரிய பரம்பரை தடையில்லாமல் வந்து கொண்டிருக்கிறது. பிறந்த காலம் கிபி 823, கிபி 917. பிறந்த ஆண்டு சோபகிருத ஆண்டு, மாதம் ஆனி, திருநட்சத்திரம் அனுஷம், திதி பௌர்ணமி, புதன்கிழமை, இடம் காட்டுமன்னார் கோயில், வீர நாராயணபுரம், அம்சம் சேனை முதலியார், படைத்தலைவர் கஜானனர். நாதமுனிகள் யோக வித்தை, தேவக்கான இசை ஆகியவற்றில் சிறந்து விளங்கினார். இவரது இயற்பெயர் திருவரங்கநாதன். ஆனால் இவர் சிறந்த யோகியாக இருந்ததால் இவரை திருவரங்க நாதமுனிகள் என்று அழைத்தனர். அதுவே பிற்காலத்தில் மருவி நாதமுனிகள் ஆயிற்று. காட்டுமன்னார்குடியில் 9ஆம் நூற்றாண்டில் பிறந்தவர் நாதமுனிகள். அவர் பிறந்த காலத்தில் ஆழ்வார்களால் பாடப்பெற்ற பாசுரங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பாடப்பெற்று வந்தன.
எல்லோரும் முறையாக பயின்று பாடும்படியாக அவை தொகுக்க பெறவில்லை. அனைத்து பாசுரங்களையும் அறிந்தவர் என்று ஒருவரும் காணப்படவில்லை. அப்படி இருக்கும்போது இத்திருத்தலத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு இறைவனை வணங்க வந்த அடியவர்கள் சிலர் ஆராவமுதே என்ற தொடங்கும் திருவாய்மொழியின் 10 பாசுரங்களை பாடினார்கள். அப்பாசுரங்களில் அழகிலும் இமையிலும் பொருளாழகத்திலும் கவரப்பட்ட இளைஞராக நாதமுனிகள் அப்பாடலை பற்றி அந்த அடியார்களிடம் விசாரிக்க அவர்கள் தாங்கள் கும்பகோணத்தில் இருந்து வருவதாகவும் அப்பாசுரங்கள் நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி பாசுரங்கள் என்றும் அவை திருக்குடந்தை பெருமாளை பாடும் பாசுரங்கள் என்றும் அதனால் முன்னோர்கள் கற்றுக் கொடுத்து தங்களுக்கு பாடமையின என்றும் தெரிவித்தனர். அப்பாசுரங்களின் முடிவில் ஆயிரத்தில் இந்த 10 பாசுரங்கள் என்ற குறிப்பு வந்ததை கேட்டு இந்த 1000 பாசுரங்களும் அவர்களுக்கு தெரியுமா என்று நாதமுனிகள் கேட்க தெரியாது. ஆழ்வாரின் பிறந்த ஊரான திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரிக்கு சென்றால் கிடைக்கலாம் என்று அவர்கள் கூறினார்கள். அதன்படியே நாதமுனிகள் தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கும் ஆழ்வார் திருநகரிக்கு வந்து விசாரிக்க அங்கும் அவருக்கு அப்பாசுரங்கள் கிடைக்கவில்லை. நம்மாழ்வாரின் சீடரான மதுரகவி ஆழ்வார் தன் ஆச்சாரியரின் மேல் எழுதிய கண்ணினுண் சிறுத்தாம்பு என்று தொடங்கும் 10 பாசுரங்கள் மட்டுமே கிடைத்தன. அந்த பாசுரங்களை கற்றுக்கொண்டு நம்மாழ்வார் அமர்ந்திருந்த உரக்காப்புலியின் கீழ் அமர்ந்து அப்பாடலை பல்லாயிரம் முறை ஓதினார் நாதமுனிகள். அப்படி ஓதும் போது யோக தசையில் நம்மாழ்வார் நாதமுனிகளின் முன் தோன்றி தன்னுடைய திருவாய்மொழி மட்டும் இல்லாமல் மற்ற ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்களையும் தந்தருளினார். அப்பாசுரங்களை எல்லாம் தொகுத்து முறைப்படுத்தினார் நாதமுனிகள். பாடல்களை ஓதினால் அவ்வளவு எளிதாக மனதில் நிற்காது. அதே பாடல்களை இசையுடன் பாடினால் மிகவும் எளிதாக மனதில் நிற்கும். நாதமுனிகள் தனது மருமகனான கீழையகத்தாழ்வார் மற்றும் மேலையகத்தாழ்வார் ஆகியோருடன் சேர்ந்து நாலாயிர திவ்ய பிரபந்தத்திற்கு இசை மற்றும் நடன வடிவத்தை அளித்து உலகம் அனுபவிக்கும் மற்றும் அனுபவிக்கும் வடிவத்தில் வழங்கினார். ஸ்ரீரங்கம் சென்ற திருவாய்மொழி பாசுரங்களின் அரையர் சேவையை தனது இரு மருமகன்களுடன் செய்து திருமங்கையாழ்வார் காலத்துக்கு பிறகு நிறுத்தப்பட்ட ஸ்ரீரங்கத்தில் மீண்டும் அத்யயன உற்சவத்தை தொடங்கினார். ஆச்சாரிய பரம்பரையில் நாதமுனிகளுக்கு பின்னர் பெரும் புகழ் பெற்றவர் அவருடைய பேரரான யாமுன முனிகள் யாமுனை துறைவர். அவருக்கு ஆள வந்தார் என்றும் ஒரு பெயர் உண்டு. தமக்கு நம்மாழ்வார் மூலமாக கிடைத்த உபதேசங்களை எல்லாம் ஆளவந்தாருக்கு தக்க காலம் வரும்போது உபதேசிக்கும்படி தன் சீடரான உய்யக்கொண்டாரிடம் சொல்லி வைத்தார் நாதமுனிகள். உய்யக்கொண்டாரும் தனது சீடரான மணக்கால் நம்பியிடம் அப்பொறுப்பை ஒப்படைத்தார். மணக்கால் நம்பி ஆளவந்தாருக்கு உபதேசம் செய்து தன் பரமகுருவின் கட்டளையை நிறைவேற்றினார்.
ஆளவந்தார். ஸ்ரீ வைணவ ஆச்சாரிய பரம்பரை ஸ்ரீமத் நாராயணிடமிருந்து தொடங்குகிறது. பிராட்டியார், சேனை முதலியார், சுவாமி நம்மாழ்வார் என்னும் வரிசையில் நாதமுனிகள். ஸ்ரீமன் நாதமுனிகளுக்கு பிறகு உய்ய கொண்டார் மணக்கால் நம்பி, அடுத்ததாக யமுனாச்சாரியர் என்கின்ற ஆளவந்தார். ஆளவந்தார் கிபி 976ஆம் ஆண்டு ஆடி மாதம் உத்திராடம் ஆடிய வெள்ளிக்கிழமையில் வீர நாராயணபுரத்தில் அவதரித்தார். நாலாயிர திவ்ய பிரபந்தம் தொகுத்து அளித்த நாதமுனிகள் புதல்வர் ஸ்ரீ ஈஸ்வர முனிகள். அவரது குழந்தைகள் தான் ஆளவந்தாரான யமுனைத்துறைவர் எனப்படும் யமுனாச்சாரியர் நாதமுனிகளின் பேரன். நாதமுனிகள் வடநாட்டில் கைங்கரியம் செய்து வந்த பெருமாளின் பெயரான யமுனை துறைவன் என்ற பெயரை அவருக்கு மணக்கால் நம்பி சூட்டினார். பூர்வ ஆச்சாரியர்களுள் யமுனை துறைவரும் ஸ்ரீ பராச்சரப்பட்டரும் மிக சிறு வயதில் பெரிய அறிஞர்களை வாதத்தில் வென்று தம் புலமையை வெளிப்படுத்தியவர்களாவர். திருவரங்கத்துக்கு அமுதனார் தமது ராமானுஜ நூற்றாந்ததிகத்தில் யமுனை துறைவரின் திருவடி சம்பந்தத்தால் நம் உடையவருக்கே சிறப்பு என அருளி செய்துள்ளார். இவர் மகா பாட்சிய பட்டரிடம் தொடக்க கல்வியை பயின்றார். அந்த சமயத்தில் ராஜா புரோஷிதரான ஆக்கியாழ்வான் அவனுடைய பிரதிநிதிகளை அனுப்பி வைத்து அவன் தலைமை புரோகிதராக இருப்பதால் அனைத்து புரோகிதர்களும் அவனுக்கு வரி கட்டுமாறு அல்லது வாதத்துக்கு வந்து தன்னை ஜெயிக்குமாறு கூறினான். இதை கேட்டவுடன் மகா பாட்சியா பட்டர் வருத்தப்பட யமுனை துறைவர் இந்த பிரச்சனையை நாம் பார்த்து கொள்வதாக கூறினார். மகா பாட்சிய பட்டரோ சிறுவனான உன்னால் பெரும் வித்வானான ஆக்கியாழ்வானை எப்படி வெல்ல முடியும் என பரிதவித்தார். பெரிய மரமாக இருந்தாலும் சிறிய வாள் அறுத்து விடாதா? அடுத்து ஆணவம் கொண்ட ஆக்கியாழ்வானை ஆணவமே அழிக்கும், அதில் தான் ஒரு கருவி என்றார். அரண்மனையிலிருந்து வந்தவர்களிடம் யமுனை துறைவர் அல்பமான விளம்பரத்தை விரும்பும் கவிஞனை அழித்து விடுவேன் என்ற ஒரு ஸ்லோகத்தை அந்த பிரதிநிதிகளிடம் கொடுத்து அனுப்பினார். இதை பார்த்த ஆக்கியாழ்வான் மிகவும் கோபமடைந்து அவனது வீரர்களை அழைத்து யமுனை துறைவரை ராஜாவின் தர்பாருக்கு அழைத்து வருமாறு கட்டளையிட்டான். யமுனை துறைவர் அந்த வீரர்களிடம், நானும் வித்வான் தானே, எப்படி நடந்து வருவேன்? பல்லாக்கு அனுப்பி தக்க மரியாதைகளுடன் அழைத்தால் தான் வருவேன் என்று கூறினார். இதை கேட்ட ராஜா ஒரு பல்லக்கை அனுப்ப யமுனை துறைவரும் ராஜ தர்பாருக்கு வந்தார். வாதம் தொடங்குவதற்கு முன் யமுனை துறைவரின் மலர்ந்த முகம் கண்டு இந்த சிறுவன் தான் வெற்றி பெறுவார் என்று உறுதியாக ராஜாவிடம் கூறினாள் ராணி. இல்லை ராணி, அவன் சிறுவன், பச்சிளம் பாலகன், இப்போது தான் பாடம் படித்து வருகிறான், எப்படி ஜெயிக்க முடியும் என ராஜா சொல்ல வாக்குவாதம் வளர்ந்தது.
கடைசியில் ராணி, அப்படி அவர் தோற்றால் நான் ராணி அல்ல, ராஜாவின் சேவகியாக இருப்பேன். சரி, ஜெயித்தால் என்ன செய்வீர் என பதிலுக்கு கேட்ட ராஜாவும் பாதி ராஜ்யத்தை யமுனை துறைவருக்கு தருவதாக கூறினார். ஆக்கியாழ்வான் தன்னுடைய வாத திறமையை நினைத்து யமுனை துறைவர் எதை கூறினாலும் அதை தன்னால் மறுத்து பேச முடியும் என்ற நம்பிக்கையுடன் கூறினார். யமுனை துறைவர் 3 கேள்விகளை கேட்டு அதை மறுத்து பேசுமாறு கூறினார். உன் தாய் மலடி அல்ல, இந்த ராஜா பேரரசர், இந்த ராணி பதிவிரதை. இதை கேட்ட ஆக்கியாழ்வான் ஒரு வார்த்தையும் பேசாமல் நின்றார். ராஜா என்ன செய்வாரோ என்று பயந்து இதை அவரால் மறுத்து பேச முடியவில்லை. ஆனால் யமுனை துறைவரோ மிக சுலபமாக இந்த 3 கேள்விகளுக்கும் மறுத்து பேசி பதில் அளித்தார். ஆக்கியாழ்வானுடைய தாயார் மலடிதான். ஏனெனில் அவளுக்கு ஒரு குழந்தை மட்டுமே உள்ளது. ஒரு குழந்தை மட்டுமே உடைய பெண்மணியை மலடி என்றே கூறுகிறது. இந்த ராஜா பேரரசன் அல்ல. ஏனெனில் இவர் உலகத்தையே ஆளவில்லை, உலகத்தில் உள்ள ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டுமே ஆள்கிறார். சாஸ்திரத்தின்படி நடக்கும் திருமணங்களில் குறிப்பிட்ட சில மந்திரத்தின் மூலம் மணமகள் தேவர்களுடன் திருமணமான பின்னரே அவளுடைய கணவனுடன் திருமணம் நடக்கும். இதனால் ராணி பதிவிரதை இல்லை என்று நிரூபித்தார். ஆக்கியாழ்வான் யமுனை துணைவருடைய உண்மையான திறமையை உணர்ந்தார். யமுனை துணைவர் சாஸ்திரத்தில் இருந்து சிறப்பாக விளங்கி ஆக்கியாழ்வானை தோற்கடித்து விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை நிலைநாட்டினார். ஆக்கியாழ்வானும் யமுனை துறைவருக்கு சிஷ்டியானார். ராணி எம்மை ஆள வந்தீரோ என்று கூறி யமுனை துணைவருக்கு ஆள வந்தார் என பெயர் கொடுத்தார். ராணியும் அவருக்கு சிஷ்யை ஆனாள். ஆள வந்தாருக்கும் பாதி ராஜ்யம் கிடைக்கிறது. அவருக்கு தன்னை நிர்வாக பணியில் ஈடுபடுத்தி கொண்டார். வாதத்தில் வெற்றி பெற்றதால் கிடைக்கப்பெற்ற ராஜ்யத்தை நிர்வகித்து வந்த காலத்தில் மணக்கால் நம்பி அவரை மறுபடி சம்பிரதாய பணிக்கு திரும்ப பெற தினமும் தூதுவளை கீரையை கொண்டு வந்து கொடுக்க ஆரம்பித்தார். ஒரு சமயத்தில் இதனை நிறுத்தி ஆள வந்தார் இவரை சந்திக்குமாறு சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொண்டு நம்பி அவரிடம், உங்கள் பாட்டனார் தேடி வைத்த நிதி ஒன்று என்னிடம் இருக்கிறது, அதை உம்மிடம் அளிப்பதற்கு இங்கே வந்துவிட்டு போவதை தடை செய்யாமல் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அரண்மனைக்கு சென்று கீதையின் உட்பொருளை அவருக்கு உபதேசம் செய்ய ஆரம்பித்தவுடன் படிப்படியாக ஆளவந்தாருக்கு பரமனே உபயம் பரமனே உபயமும் என்பதை புரிய வைத்தார். பிறகு ஆளவந்தாரை ஸ்ரீரங்கம் அழைத்துச் சென்று பெரிய பெருமாளை காட்டி திருவரங்கமே குலத்தனம் என்று நம்பிகள் ஒப்படைத்தார். ஆளவந்தாரும் தம் போக வாழ்க்கையை அக்கணமே துறந்து துறவியாகி ஆன்மீக பேரரசரானார். ஆளவந்தார் ஒரு சமயம் திருக்கச்சியிலேயே இளையாழ்வான் ஆன ராமானுஜரை கண்டு, ஆ முதல்வனின் என ஸ்லோகித்து பின் பெரிய நம்பியிடம் ராமானுஜரை பற்றி கூறினாராம். ராமானுஜர் ஆளவந்தாரை சந்திப்பதற்காக திருவரங்கம் அடைந்த போது ஆளவந்தார் எம்பெருமான் திருவடியை அடைந்து விட்டார் என்பது வருத்தம் தரும் விஷயமே. ஆளவந்தார் அருளி செய்த நூல்கள் 8. இவற்றுள் சோஸ்திர ரத்னம், சதுஷ்லோகி, சித்ரண்யம், ஸ்ரீ கீதார்த்த சங்கர்ஷம், ஆகம பாரண்யம், மகா புருஷ நிர்ணயம் இவை முக்கியமானவை.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.